அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
வெள்ளம்போல் தமிழர் கூட்டம், வீரம்கொள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவரே மற்ற உடலினால் பலராய் காண்பார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் முழங்கிய ஒரு கவிதை அல்ல, ஒரு கவிதை அல்ல அது நம் தமிழர்களின் வரலாற்றின் அடையாளம். இன்று உடலால் பல மாநிலங்களில் பல கண்டங்களில் வாழும் நாம் தமிழ் என்ற உணர்வால் உள்ளத்தால் ஒன்றாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் மீண்டும் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது நம் வாழ்வின் ஆதாரம், நம் அடையாளத்தின் விதை. அப்படிப்பட்ட தமிழின் எதிர்காலத்தை இந்திய எல்லைக்குள் எப்படி பேணிக் காப்பது என்பது குறித்து விவாதிக்கும் நாம் இன்று கூடியுள்ளோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக பூரிப்படைந்திருப்பார், உச்சி முகந்திருப்பார். அப்படி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தபோது அது வெறும் நிலப்பரப்புக்கான பெயர் மட்டுமல்ல, அது நம் அடையாளத்திற்கு தந்த அங்கீகாரம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களால் அந்த தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்பட்ட போது பெருமை கொண்டு பேசினார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் மொழி ஆழமாக வேரூன்றி வித்திட்டவர் அவர். அவர் காட்டிய வழியிலே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக இந்தியாவில் உள்ள உலக அளவிலும் சிறப்பாக செயல்படும் தமிழ் அமைப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் அன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழ்தாய் விருது ஆண்டிற்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தமிழ் விருதின் மூலம் சிறந்த தமிழ் அமைப்புகளை அரசால் கௌரவிக்கப்படுகின்றன. வெறும் விருதுகள் மூலம் கௌரவிக்கப்படுவதோடு எங்கள் பணி முடிந்துவிட்டது என்று நினை நின்றுவிடவில்லை. பிற மாநிலங்களில் வாழும் நம் சகோதரர்கள் தங்கள் பண்பாட்டு வேர்களுடன் இணைந்திருக்க அவர்களுக்கு ஒரு உறுதியான தாய் வீட்டு கூரை தேவை. அதற்கு பிற மாநிலங்களில் செயல்படும் தமிழ் சங்கங்களின் உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சிக்காக நமது அரசு நிதியுதவியும் அளித்து வருகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் நாம் வா நாம் வழங்கிய சில உதவிகளை, இந்த அரசு வழங்கிய சில உதவிகளை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தலைநகர் டில்லியில் உள்ள தமிழ் சங்கத்தின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்காக ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வடக்கே சண்டிகர் தமிழ் மன்றத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் அன்று வழங்கப்பட்டிருக்கிறது. கிழக்கே புவனேஸ்வர் தமிழ் சங்கத்திற்கு ரூபாய் பதினஞ்சு லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. நம்முடைய தமிழ் சங்கத்திற்கு மாபெரும் நிதியுதவியாக ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகள் மூலம் தமிழின் குரல் இந்தியா முழுவதும், குறிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் வலுவாக ஒலிக்க துணை நிற்கும் நமது திராவிட மாடல் அரசு. அரசு கருவிகளை வழங்கலாம், கட்டடம் கட்டலாம், ஆனால் களத்தில் நின்று வேற்று வேற்று மண்ணில் நம் பிள்ளைகளை கை கைகளை பிடித்து அவர்களுக்கு தமிழில் கற்றுக் கொடுக்கும் தமிழ் தாயின் பணிகளை செய்வீர்கள் நீங்கள் என்ற நம்பிக்கை உண்டு. நம் பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் தெரியாமல் இந்தி தெரியாமலும், ஆனால் அவர்களுக்கு தமிழில் தெரிந்தால்தான் அவர்கள் தங்கள் வேர்களுடன் முழுமையாக இணைய முடியும்.
தென்னாப்பிரி தென்னாப்பிரிக்காவில் உள்ள தந்தை நெல்சன் மண்டேலா அவர்கள் நம் பணியின் ஆழத்தை ஒரே வரியில் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஒருவரிடம் அவருக்கு புரிந்த மொழியில் பேசினால் அது அவர் மூளைக்கு செல்லும். ஆனால் அவரிடம் அவருடைய தாய்மொழியில் பேசினால் மட்டுமே அவர் இதயத்திற்கு அது செல்லும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆம், இன்று டெல்லியில் டெல்லியிலும் மும்பையிலும் பிற மாநிலங்களில் வாழும் நம் குழந்தைகளின் இதயத்தில் தமிழ் மொழியின் அன்பை கொண்டு போய் சேர்க்கும் மகத்தான பணிகளை தமிழ் தமிழ் பள்ளிகள் மூலமாக, பண்பாட்டு திருவிழாக்கள் மூலமாக நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு அந்த வகையில் மட்டுமல்லாமல் நம் அனைவரும் ஒரு பாலமாக மகாகவி பாரதி சொன்னது, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவு வகை செய்தல் வேண்டும், பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற அந்த இலக்கை அடைய புதிய தமிழ் அமைப்புகளை உருவாக்குவதிலும் ஏற்கனவே உள்ள அமைப்புகளுக்கு தொழில்நுட்பம், நிதி மற்றும் அறிவுசார் ஆதரவு அளிப்பது காலத்தின் கட்டாயம். இந்த கருத்தரங்கில் சமர்ப்பிக்கப்படும் கட்டுரைகள் தமிழ் அமைப்புகளை நடத்துவோருக்கும் ஒரு புதிய உத்வேகத்தையும் வழிகாட்டுதலையும் தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உலக தமிழ் சங்கம் திறந்த நிலை பல்கலைக்கழகம் முன்னெடுத்துள்ள இந்த முயற்சி மாபெரும் வெற்றியிடம் நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ந்து வெற்றியடைய நம்முடைய அரசும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அரசு நிச்சயமாக துணை நிற்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.